எங்கள் ஊர் கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தினாபுரம் வினோபாஜி நகரில் இருக்குங்க. ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவில். அந்த கோவிலில் வந்து விநாயகர் சிலை இருக்குது, முருகர் சிலை இருக்குது, காத்தவராயன் சிலை வச்சுருக்காங்க, துர்க்கை அம்மன் சிலையும் இருக்குது, சிவன் பார்வதி படம் மாட்டி வச்சுருக்காங்க, மதுரை வீரன் சிலையும் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா தாங்க இந்த கோயிலில் நாற்பது வருஷமாக சேவை பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க இந்த கோயில். ரொம்ப பழையமா பழைய கோயிலுங்க அது. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தாங்க கும்பாபிஷேகம்லாம் நடத்துனாங்க அந்த கோவிலுக்கு. இது பாருங்கள், இந்த புத்து பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இந்த புத்து வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புத்துங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தரமட்டமாக ஆயிடுச்சு. இப்போவும் அந்த புத்துக்குள்ளே நிறைய இருக்காங்களாங்க. உள்ளே நாகத்தம்மா நிறைய இருக்காங்களாம். குழந்தையும் குட்டியுமா இருக்கிறாங்களாங்க. ஆனால் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்களாம். ஆனால் இந்த அம்மன் ரொம்ப சக்தி உள்ள அம்மன். எது வேணுனாலும் அப்படியே நடக்கும், நிறைவேறும். பாருங்கள் அம்மனுக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே லெமன்லேயே அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அம்மன் எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.